Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. நாளை தேர்தல், எல்லோரும் பரபரப்பான ஒரு மனநிலையுடன் இருக்கின்றோம். இது மௌன காலம். 18ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து நாளை 4 மணி தேர்தல் நடந்து முடியும் காலம் வரை அந்த காலத்தை தேர்தல் ஆணைக்குழு மௌன காலம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த காலத்தில் எந்த ஒரு வேட்பாளருக்கு எதிராகவோ ஆதரவாகவோ நாங்கள் செயற்படக்கூடாது, தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு நடந்து கொள்வது சட்டப்படி குற்றம் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்த விடயம். சரி, அதை ஒரு புறம் வைத்துவிட்டு நாளை தேர்தலை பற்றி நாங்கள் சற்று பேசுவோம். நாங்கள் நாளை வாக்குச்சாவடிக்கு செல்கின்றோம். சென்று எங்களுடைய வாக்காளர் அட்டையை கொடுத்து அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் எங்களுக்கு ஒரு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். அந்த வாக்குச்சீட்டை நாங்கள் அந்த வாக்குச்சாவடியில் உள்ள மறைமுகமான இடத்திற்கு கொண்டு சென்று எங்களுக்கு விருப்பமான வேட்பாளருக்கு அல்லது நாங்கள் விரும்பும் வேட்பாளர்களுக்கு 3 பேருக்கு நாங்கள் வாக்களிக்கலாம் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய வாக்குச்சீட்டில் புல்லடியிடும் போது ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது என்பதை உடனடியாக அறிந்து கொள்கிறீர்கள். நான் நினைத்த வேட்பாளருக்கு புல்லடியிடுவதற்கு பதிலாக வேறு யாருக்கோ தவறுதலாக புல்லடியிட்டு விட்டேன், அல்லது நீங்கள் விரும்புகின்ற வேட்பாளருக்கு முன்னால் உள்ள பெட்டியின் வெளியே நீங்கள் இட்ட புல்லடி சென்று விட்டது. அப்படி சென்று விட்டால் அந்த வாக்கு நிராகரிக்கப்பட்ட வாக்காக மாறிவிடும். எனவே இந்த தவறுகளை நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வேட்பாளருக்கு வாக்களிக்க நினைத்தும் நீங்கள் புல்லடியிடும் போது ஏதாவது தவறுகள் பிழைகள் நிகழ்ந்து விட்டால் அதனை உடனடியாக எவ்வாறு திருத்திக் கொள்வது, அதற்கு ஏதாவது திருத்துவதற்கான மாற்று நடவடிக்கைகள் இருக்கின்றனவா என்பதை பற்றி நான் இப்போது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அவ்வாறு நீங்கள் வாக்குச்சீட்டில் பிழையாக அல்லது தவறுதலாக உங்களுடைய வாக்கை நீங்கள் புல்லடியிட்டு அல்லது வேறு வகையில் நீங்கள் செலுத்தியதை உடனடியாக நீங்கள் கண்டுகொண்டால் அந்த வாக்களிப்பு நிலையத்தில் ஒரு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அதிகாரி ஒருவர் இருப்பார். அவரை SPO என்று சொல்வார்கள், சீனியர் பிரசைடிங் ஆபீசர். அவரிடம் நீங்கள் சென்று விவரத்தை சொல்ல வேண்டும். நான் வாக்களிக்க நினைச்ச வேட்பாளருக்கு இல்லாம தவறுதலா நான் வேறொரு வேட்பாளருக்கு முன்னால புல்லடி இட்டுட்டேன், அல்லது எனது புல்லடி அந்த பெட்டிக்கு வெளியே போயிட்டுது, அல்லது ஏதாவது நீங்க உங்களுக்கு நடந்த விஷயத்தை சொல்லி தவறுதலாக ஒரு விடயம் நடந்து விட்டது, நான் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறினால் அவர் நீங்கள் உண்மையாகவே தவறுதலாகத்தான் உங்களுடைய வாக்குச்சீட்டில் நீங்கள் புல்லடியிட்டு விட்டீர்கள் அல்லது உங்களுக்கு உண்மையாகவே ஒரு தவறு நேர்ந்து விட்டது என்பதை அவர் திருப்திகரமான முறையில் சரிகண்டால் உங்களுக்கு புதியதொரு வாக்குச்சீட்டை அவர் வழங்குவார். அந்த வாக்குச்சீட்டில் நீங்கள் உங்களுடைய தவறை திருத்திக் கொள்ள முடியும். ஆனால் அந்த வாக்களிப்பு நிலையத்தில் உள்ள எஸ்பிஓ திருப்தி கண்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க முடியும். வாக்களிப்பு நிலையத்தில் சில நடவடிக்கைகள் காரணமாக பழுதடைந்த வாக்கு சீட்டுகள் அவர்களிடம் கிடைக்கப்பெறும். உதாரணமாக வாக்காளர்களுக்கு ஒரு ஃபுட்டூலை வச்சு கிழித்து அந்த வாக்குச்சீட்டை தரும்போது தவறுதலாக அது சரியாக கிழிபடாமல் வாக்குச்சீட்டு கிழிபட்டால் அதை பழுதடைந்த வாக்குச்சீட்டாக கருதி வேறு பக்கமாக அதை வைத்துக் கொள்வார்கள். அதே போன்று இவ்வாறு வாக்களிப்பவர்கள் தவறுதலாக புள்ளடியிட்டு விட்டேன், என்னுடைய வாக்கை நான் தவறுதலாக எனக்கு தவறு நிகழ்ந்து விட்டது வாக்களிப்பில் என்று வாக்காளர்கள் கூறும்போது அந்த பிழையாக இடப்பட்ட வாக்குச்சீட்டுகளையும் வாங்கி வைத்துக் கொண்டு புதிய வாக்குச்சீட்டுகளை வழங்குவார்கள். எனவே நீங்கள் நாளை வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று உங்களுக்கு இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நேர்மையாக அங்குள்ள எஸ்பிஓவிடம் சென்று நடந்ததை கூறி அவரிடம் எனக்கு புதியதொரு வாக்குச்சீட்டு தாருங்கள், என்னுடைய தவறை திருத்திக் கொள்ளப் போகிறேன் என்றால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவுவார். எனவே இந்த விடயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வது மட்டுமன்றி உங்கள் நண்பர்களுக்கு ஏனையவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இது அவர்களுக்கும் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
Puthithu வழங்கும் வாக்குப் பொட்டி.